இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இருபது முடிய. அக்காலத்தில் மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடி வர, அவர் கடலில் நின்ற ஒரு படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் இருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார். அவர் அவர்களுக்கு கற்பித்தது, இதோ கேளுங்கள். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளிடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை முளைத்து வளர்ந்து சில முப்பது மடங்காகவும் சில அறுபது மடங்காகவும் சில நூறு மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். அவர் தனிமையான இடத்தில் இருந்தபோது அவரை சூழ்ந்திருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு உவமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் உவமைகளாகவே இருக்கின்றன. எனவே அவர்கள் ஒருபோதும் மனமாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டு கொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமை உங்களுக்கு புரியவில்லையா? பின்பு எப்படி மற்ற உவமைகளையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்? விதைப்பவர் இறை வார்த்தையை விதைக்கிறார். வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள். ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகிறான். பாறை பகுதியில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சிறிது காலமே நிலைத்திருப்பவர்கள். இறை வார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கனோ நேர்ந்த உடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள். முட்செடிகளுக்கிடையே விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள். அவர்களுள் சிலர் முப்பது மடங்காகவும், சிலர் அறுபது மடங்காகவும், சிலர் நூறு மடங்காகவும் பயனளிப்பர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே விதைப்பவர் உவமையின் வழியாக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை விதைக்கிறார் என்பதையும், அந்த வார்த்தையை கேட்கக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் செயல்படுகிறார்கள் என்பதை குறித்தும் நாம் இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். ஆண்டவருடைய வார்த்தை இதோ நம் உள்ளத்திலே ஒவ்வொரு நாளும் விதைக்கப்படுகிறது. நாம் பலன் கொடுப்பவர்களாக இருக்கின்றோமா? அதே போல ஆண்டவருடைய வார்த்தையை விதைப்பவராகவும் நாம் இருக்கின்றோமா? எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைய நற்செய்தியினுடைய அந்த இறுதி பகுதியிலே ஆண்டவர் இயேசு அந்த உவமைக்குரிய விளக்கத்தை கொடுத்துவிட்டு இறுதியிலே சொல்லுகிறார், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளில் சில முப்பது மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில நூறு மடங்காகவும் பலன் கொடுத்தன. நிலம் நன்றாக இருக்கின்றது, விதைப்பவர் நன்றாக விதைக்கிறார், விதையும் நன்றாக இருக்கிறது. நிலமும் நன்று, விதையும் நன்று, விதைப்பவரும் நன்று. ஆனாலும் கூட பலன் கொடுப்பதில் ஒரு பெரும் வித்தியாசம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சில முப்பது மடங்கு, சில அறுபது மடங்கு, சில நூறு மடங்கு. ஏன் இந்த வேறுபாடுகள்? எல்லாம் நல்ல நிலம்தானே, நல்ல நிலத்திலும் ஏன் இப்படியான வேறுபாடுகள் பலன் கொடுப்பதில் இருக்கின்றன? இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். இதை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் கவலைப்பட்டு கொண்டு நிம்மதி இல்லாமல், மன நிறைவு இல்லாமல் தான் நம்முடைய வாழ்க்கையிலே இருப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு செயலிலும் நூறு சதவீதம் வெற்றியை நாம் எதிர்பார்க்க கூடாது. எல்லா நேரங்களிலும், எல்லா மனிதர்களும், எல்லா வேலைகளிலும் நூறு சதவீதம் சரியாக செயல்பட்டு விட முடியாது. இங்கும் அங்கும் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த குறைபாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? இதோ நான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறேன், நான் ஜெபம் செய்கிறேன், நான் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறேன், என்னை போல என்னுடைய பிள்ளைகள் இல்லையே, என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இல்லையே, நான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் நபர்கள் இல்லையே என்றெல்லாம் நாம் நம்மோடு மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம், குறை கூறி கொண்டிருக்கிறோம், பிறரை தீர்ப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளிலேயே சில விதைகள் தான் நூறு மடங்கான பலனை கொடுத்தன. இன்னும் சில முப்பதும் அறுபதுமாக பலன் கொடுத்தன. ஆனால் விதைப்பவர் அதை பெருமையோடு சொல்லுகிறார், அதை மகிழ்ச்சியாக பார்க்கிறார். நாம் தான் அதை ஒரு குறையாக பார்க்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மற்றவர்களை குறைவாக நினைக்காதீர்கள், மற்றவர்களை தீர்ப்பிடாதீர்கள். அவரவருக்குரிய விதத்தில் அவரவர் ஏதோ ஒரு பலனை கொடுத்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு அளவிலே வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கலாம். அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். மற்றவர்களை ஏன் நாம் தீர்ப்பிட வேண்டும்? மற்றவர்களை ஏன் நாம் குறை சொல்ல வேண்டும்? மற்றவர்களை ஏன் நாம் ஒப்பிட்டு பேசி அவர்களை ஏளனமாய் நினைக்க வேண்டும்? அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, குறைந்தபட்சம் நம்முடைய செயலிலே வெற்றி கிடைக்கிறது என்று சொன்னால் அதை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் ஏழைகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். அந்த உதவி செய்வதிலே ஊழல் நடக்கலாம், ஏமாற்று வேலைகள் நடக்கலாம், நம்மோடு இருப்பவர்கள் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் அதில் கொஞ்ச ஏழைகளாவது பயன்பெற்றிருக்கிறார்களா? அதை நாம் பார்க்காமல், ஐயோ என்னை ஏமாற்றி விட்டார்களே, ஐயோ என்னை இப்படியாக இவர்கள் பயன்படுத்தி விட்டார்களே என்று குறை பேசி கொண்டிருந்தால் நாம் ஒரு ஏழைக்கு கூட உதவி செய்ய முடியாது. எனவே இவற்றை உணர்ந்து வெற்றி என்பது நூறு சதவீதம் அவ்வளவு எளிதாக சாத்தியமில்லை. குறைந்தபட்சமாவது அது சாத்தியப்படுகிறது என்று சொன்னால் அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை விதைத்து கொண்டே இருப்போம். அது நிச்சயமாக நூறு மடங்காக, அறுபது மடங்காக, முப்பது மடங்காக பலனை இன்றே இல்லாவிட்டாலும் ஒரு நாள் கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு விதைப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஒவ்வொரு நாளும் எங்கள் உள்ளத்தில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை நீர் விதைத்து வருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளில இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் முப்பது மடங்காக, அறுபது மடங்காக, நூறு மடங்காக பலன் விளைச்சலை கொடுக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ எங்கள் குடும்பத்தில் நீர் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துவீராக. அன்பும் அமைதியும் சமாதானமும் என்னாலும் எங்கள் குடும்பத்தில் தங்கியிருப்பதாக. நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப சண்டைகளிலிருந்து ஆண்டவரே நீரே எங்களுக்கு விடுதலை தாரும். நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே குடி போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து அவர்கள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து ஆண்டவரே நீரே பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆபிரகாமின் குடும்பத்தை, யாக்கோபின் குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தது போல இதோ இந்த நாளிலே ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்தருளும். அன்று இஸ்ரேல் மக்களை பகலிலே மேக தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் நீர் உடனிருந்து வழிநடத்தியது போல உங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்தி வழிநடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. எந்த தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம், குறிப்பாக அரசு பொது தேர்வு எழுத காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய் இவர்கள் உருவாகும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.